கேரளாவில் தனக்கென்று ரசிகர் கூட்டத்தை கொண்ட விலங்குதான் யானைகள். இந்த யானைகள் எவ்வாறு இவ்வளவு பிரபலமானது? இவைகளுக்கு சூட்டப்பட்ட பெயர்களின் காரணம் என்ன? இவைகளின் தற்போதைய நிலைமை என்ன போன்ற சுவாரஸ்யமான விவரங்களை இந்த பதிவில் காணலாம். சாதாரண காட்டு யானைகளிடமிருந்து வித்தியாசமானவன் படையப்பா. அதன் பின்னங்காலில் ஏற்பட்ட காயம் மற்றும் வழக்கத்திற்கு மாறான நீண்ட தந்தங்கள் மூலம் படையப்பாவை எளிதில் அடையாளம் காணலாம். எப்போதாவது மக்கள் வசிக்கும் பகுதிகளில் செல்லவும் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து தடைகளை ஏற்படுத்தவும் செய்வது வழக்கம். ஆனால் வழக்கமான காட்டு யானைகளைப் போல அல்லாமல் மக்களை துன்புறுத்தவோ அல்லது ஆக்ரோஷமாகவோ மாறாது. இதன் அமைதித்தன்மை ஊடக கவனத்தை ஈர்க்க செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான படையப்பா திரைப்படத்தின் பெயர்தான் இந்த யானைக்கு சூட்டப்பட்டது. வனத்துறை பதிவுகளிலும் இந்த யானை படையப்பா என்றே அறியப்படுகிறது. கேரளாவில் வளர்ப்பு யானைகளுக்கும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் உள்ளது. கிட்டத்தட்ட ஒன்பது அடி உயரம், மக்களிடம் அன்பாக பழகும் குணம், பல போட்டிகளில் வெற்றி, பல திரைப்படங்களிலும் டிவி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்ற கர்ணன் என்று அழைக்கப்படும் மங்களம் குன்னு கர்ணன். பாலக்காடு மாவட்டத்தில் கர்ணனுக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே உள்ளது. இதை ரெண்டரை கோடி வரை விலைக்கு கேட்டுள்ளனர். ஆனால் கர்ணனை தனது வீட்டில் ஒரு ஆளாக கருதும் அதன் உரிமையாளர்கள் கர்ணனை யாருக்கும் விற்கவில்லை. உத்தரப்பிரதேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கர்ணன் ரெண்டாயிரமாம் ஆண்டு முதல்தான் தற்போதைய உரிமையாளரிடம் உள்ளது. அறுபது வயதை கடந்த கர்ணனால் ஒரு நாள் எழ முடியவில்லை. அதன் கை கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. சில நிமிடங்களில் எல்லாம் முடிந்துவிட்டது. அதிகாலை மூன்று மணிக்கு கர்ணன் மாரடைப்பால் இறந்தது. இறுதி அஞ்சலி செலுத்த காலை ஆறு மணிக்கே கிட்டத்தட்ட இருபதாயிரம் மக்கள் குவிந்தனர். யானையின் உடலை இறுதி காரியம் எல்லாம் முடித்து எடுத்து செல்வதற்கு மாலை நான்கு மணி ஆகிவிட்டது. அப்போதும் மக்கள் கூட்டம் குறையவே இல்லை. அரிசிக்கொம்பன் படையப்பா போல அல்லாமல் மிகவும் ஆக்ரோஷமானவன். கடைகளிலும் வீடுகளிலும் காணப்படும் அரிசியை சாப்பிடுவதால் இதற்கு அரிசிக்கொம்பன் என்று பெயர் வந்தது.
பல உயிர்களை கொன்று பல கட்டிடங்களையும் சேதப்படுத்தியதால் மூணார் மக்களின் போராட்டத்தை தொடர்ந்து அரிசிக்கொம்பன் பெரியார் தேசிய பூங்காவில் கொண்டு விடப்பட்டது. அரிசிக்கொம்பனின் சுவாரஸ்யமான வரலாறையும் தற்போதைய நிலையும் குறித்த பதிவை தவறாமல் பாருங்க. எண்டு ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம சேனலில் வேறு எந்த வீடியோ போடலாம்னு கமெண்ட்டும் பண்ணுங்க. நன்றி.